அழுவுறியா? நல்லா அழுவு. நீ அழுவுறத பார்க்கும்போது எவ்வளோ ஆனந்தமாக இருக்கு தெரியுமா மனசுக்கு. ஏன்னா நீ அழுகிறத நான் பார்த்ததே இல்லையே. ஏன்னா எல்லா சோகத்தையும் நான் ஒரு ஆள் மட்டும்தானே அனுபவிச்சேன். இப்போ நீயும் அனுபவி. நீ இப்படி அனுபவிக்கிறத பார்க்கும்போது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஐஸ் கட்டி வச்ச மாதிரி ஜில்லுன்னு இருக்கு.
வா செம்பா.
அக்கா அழாதக்கா. ஏண்டி செம்பா, எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்குமா என்ன? நான் என்னடி பாவம் பண்ணேன்? எனக்கு அக்காவா பிறந்தியே, அதுவே பெரிய பாவம்தான். அக்கா அதெல்லாம் நினைக்காதக்கா. இல்லடி, நான் என் மருமகளை என் உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன் தெரியுமா? அதான் எனக்கு தெரியுமேக்கா. நான் எப்படிப்பட்டவ, எப்படி இருப்பேன், எல்லாரும் எப்படி நடத்துவேன்னு தேவிக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்னை என்ன பேச்சு பேசிட்டா பாரு. இப்போதான் என் மனசு அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கு. விடுக்கா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நீ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதக்கா. எத்தனை நாள் ஆனாலும் இந்த வலி மட்டும் போகவே போகாது. அக்கா அவங்க ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, அதை அப்படியே மறந்துடுவேன். ஏன் நீ அதையே நினச்சிக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுற? அது ஒன்றும் இல்லை செம்பா, எனக்கு தேவியை ரொம்ப பிடிக்கும். அவள் இந்த அளவுக்கு பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த அளவுக்கு பேசுறதுக்கு அப்புறமேட்டு அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் யார்ட்டையாவது சொல்லி அழுவணும் போல இருக்கு. அழுக வருதா? அழு அழு, அப்போதான் உன் உப்பி போன மூஞ்சி நல்லா சூம்பி போன மாதிரி ஆகும். அழு அழு. அக்கா அழாதக்கா, உன் கண்ணம்மெல்லாம் ரொம்ப சுருங்கி போயிருக்கா. நான் அழக்கூடாதுன்னு தாண்டி நினச்சேன், ஆனால் என்னால் முடியலை. என்னோட மருமக கயல், அவள் எங்கே போனால் என்ன ஆனானே தெரியல. அவள் கிடைக்கணும்னு நான் வேண்டாத வரம் இல்லை. ஓ அப்படியா? ஓ அப்போ மருமக கிடைச்சிட்டா நீ சந்தோஷமாயிடுவ அப்படித்தானே? அதை மட்டும் நான் நடக்க விடவே மாட்டேன். ஏன்னா உன் மருமகளை அடைச்சி வச்சிருக்கிறதே நான் தானே.
அதை மட்டும் பண்ணிட்டேன்னா உன் சுருங்கி போன மூஞ்சியை பார்க்க முடியாதுல்ல, அதனால தான். நீ இப்படி இருக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னடி ஆச்சு செம்பா? அது ஒன்றும் இல்லைக்கா, நீ ஒன்றும் வருத்தப்படாத. கண்டிப்பாக நானாவது தேடி கண்டுபிடிச்சி நான் கையில் கண்டிப்பாக உனக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்றேன்க்கா. எனக்கு நம்பிக்கை இருக்குது செம்பா, என் மகன் கண்டிப்பாக அவளை கண்டுபிடிச்சிருவான்னு. ஆமாம் ஆமாம், உன் மகன் மேலே ரொம்ப நம்பிக்கை வை, அவனாலாம் கண்டுபிடிக்காத இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கேன். அர்ஜுனாக்கா? ஆமாம் செம்பா, அவனை பற்றி உனக்கு தெரியாது. தான் பொண்டாட்டி இல்லைன்னு இருக்கும்போதே கையில் எத்தனை வாட்டி தெரியுமா அவன் காப்பாற்றினா. ஆனால் இப்போ தான் பொண்டாட்டியை கண்டிப்பாக அவன் தேடி கண்டுபிடிச்சிருவான். அதையும் தான் பார்ப்போம். தேடி கண்டுபிடிச்சா நல்லதுதான்க்கா. கண்டிப்பாக என் மகன் கண்டுபிடிச்சிருவான். அதுக்காக வேண்டி நான் அழுகாமல் இருப்பேன். என் மருமக கிடைச்சதுக்கப்புறமேட்டு பாரு நான் எப்படி அவளை பார்த்துக்கிறேன்னு. ஓஹோ, ஓ இந்த தைரியத்தோட தான் நீ இருக்கியா? இரு, அதை இப்போவே முடக்கி வைக்கிறேன். எப்போவுமே நீ எனக்கு நல்லது தான் நினப்பேன்னு எனக்கு தெரியும். நீ சொன்னதுக்கப்புறமேட்டு நான் இனிமேல் அழவே மாட்டேன். <laughs> சரிங்கக்கா, மனசு உடஞ்சி போகாமல் நல்லா தைரியமாக இருங்க. நல்லதே நடக்கும், சரிங்களா? ஆ சரி செம்பா. அப்புறம் அந்த பொண்ணு ஜீவா, அந்த பொண்ணை நீ பாத்தியா? அவளா? இந்தா என் பையன் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கான். வந்ததுக்கு அப்புறம் தான்க்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும். பார்க்கறதுக்கு அப்படியே அசல் கயல் மாதிரியே இருக்காடி. ஆ ஆமாக்கா, இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும் தெரியுமா? ராஜா கயல் மாதிரியே ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணு இறந்து போயிருக்கா, அப்படி இப்படின்னு. என்ன நீ இதை தெரிஞ்சு ஷாக் ஆகாத செம்பா. நீயும் உன் பையனை பேசிகிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக நான் கேட்டேன். ஒட்டு கேட்டிருக்கியாடி குண்டம்மா. ஒட்டு கேட்டேன்னு நினைக்காத, சும்மா யதார்த்தமாக வரும்போது நீயும் உன் பையனும் பேசிக்கிட்டு இருந்தது தெரியாமல் காதில் விழுந்துருச்சு. அதனால என்னக்கா, பரவாயில்ல. ஆனால் ஏன் என்கிட்ட கேட்கவே இல்லை நீ? இதை போய் என்ன கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டேன். கடைசியில் பார்த்தா இது பெரிய உண்மையாக வந்து முடிஞ்சிருக்கு பாருப்ப. இப்போ கயல் மாதிரியே ஒரு பொண்ணு, அவள் பேர் ஜீவா. ஆல்ரெடி நம்ம ராஜாவை லவ் பண்ணியிருக்கா. ம் ஆமாம் ஆமாம், அவள் கதையும் ஒழுங்காக முடிக்காமல் விட்டுட்டேன். அதையும் இப்போ சேர்த்து முடிச்சிடுறேன். <laughs> அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்குவேன்னா? ஆ சரிக்கா, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் நல்லா பார்த்துக்கிறேன். அந்த பொண்ணு வந்துச்சுன்னா இங்கே கூட்டிகிட்டு வரியா? ஆ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன்க்கா. ஆ சரி செம்பா, உன்கிட்ட பேசுனதுக்கு அப்பா எனக்கு இப்போதான் நல்லா இருக்கு. சரிக்கா, நான் அப்புறம் வரேன். ஆ சரி செம்பா. ஏங்க, என் தங்கச்சிக்கிட்ட பேசினதுக்கு அப்புறமேட்டு அவள் முன்னாடி நான் அழக்கூடாதுன்னு நான் நினச்சி வச்சிருக்கேன். ஏன்னா அவள் முன்னாடி நான் அழுததே கிடையாது. ஒரு அக்காவாக பொறுப்பாக நடந்திருக்கேன். இப்போ அவள் வந்தோடனே எனக்கு அதை ஞாபகப்படுத்திட்டா. எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இருக்குங்க. என்னோட கையில் கண்டிப்பாக கிடச்சிருவா பாருங்க.
அப்பாடா, இப்போ பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹலோ தேவியக்கா, நான் சின்ன பொண்ணு பேசுகிறேன்.
ஆ சொல்லு சின்ன பொண்ணு.
ஏன்க்கா ஒரு மாதிரி பேசுகிறீங்க? என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு.
அக்கா, அண்ணன் எங்கேயோ ஊருக்கு கிளம்பி வராரு அங்கே, உங்களுக்கு தெரியுமாக்கா?
ஆ தெரியும் சின்ன பொண்ணு, நான் தான் சின்ன பொண்ணு கிளம்பி வர சொன்னேன்.
ஏன்க்கா கிளம்பி வர அளவுக்கு என்ன பிரச்சனைங்க?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லிக்காத.
ஆ சொல்லுங்கக்கா.
இங்கே கையில் காணோம் சின்ன பொண்ணு.
எனக்கா என்ன சொன்னீங்க?
நம்ம கையில் யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க சின்ன பொண்ணு. அது விஷயமா தான் அண்ணன் கிளம்பி ஊருக்கு வராத சின்ன பொண்ணு. தயவு செஞ்சு இதை ஊரில் யார்கிட்டயும் சொல்லிடாத சின்ன பொண்ணு.
ஆ சரிங்கக்கா. ஆ சரி, நீங்கள் பாருங்கள், நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
இப்போ இந்த வசந்தி அக்கா என்ன ஏதுன்னு கேட்குமே, எதையாவது சொல்லி சமாளிக்கணும்.
என்னாச்சு சின்ன பொண்ணு?
அது ஒன்றும் இல்லைக்கா.
இல்லையே, தேவி ஏதோ சொல்லியிருக்கா, நீ என்னமோ சாக்கான.
ஆ அது வேற ஒன்றும் இல்லைக்கா, இன்னைக்கு கயலுக்கு பிறந்த நாள்ல, அதனால அவங்க அப்பா சர்ப்ரைஸாக போய் சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்ட்டு தான் போயிருக்காருன்னு தேவி அக்கா சொன்னுச்சுக்கா.
ஓ அப்படியா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ சரிக்கா, நான் போய் வீட்டுக்கு கிளம்புறேன்.
இரு சின்ன பொண்ணு, நான் இன்னும் சில விஷயங்கள்லாம் உன்கிட்ட சொல்லணும், கேட்கணும்.
ஆத்தி, இது இப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம உளறிடுவோம். நம்ம பேசாமல் வீட்டுக்கு போகிறது தான் நல்லது. ஏத்தே இதான் வந்துட்டேன். ஆ அக்கா, எங்கள் அத்தை கூப்பிடுது, நான் அப்புறமா வந்து பேசட்டுமா?
எங்கே சின்ன பொண்ணு உங்கள் அத்தை நிற்கிறாங்க?
ஆ அது கூப்பிட்டுட்டு உடனே கிளம்பி போயிட்டாங்க, அதனால தான் உங்களுக்கு தெரியல. நான் வீட்டுக்குள்ள வேலை நிறையா இருக்குக்கா, நான் அப்புறமா வந்து பேசட்டுமா? வரேன்க்கா.
என்ன ஆச்சு? எனக்கு ஒன்றும் புரியலையே. தேவி ஏதோ வேற விஷயம் சொல்லியிருக்கா, இவ எதையோ மாற்றி மாற்றி பேசி என்னையிட்ட ஏமாத்துறா. நம்ம அப்புறமா தேவிகிட்ட பொறுமையாக கேட்போம், அவளே சொல்லிடுவா. இவ என்னத்த சொல்கிறதுக்கு? அக்கா என்னால் இதுக்கு மேலே ஓட முடியாதுக்கா, ப்ளீஸ்க்கா. இரு இரு, யாராவது வராங்களான்னு பார்ப்போம். நம்ம பேசாம இந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குவோம். யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓட ஆரம்பிப்போம். நீ கொஞ்ச நேரம் ஓய்விடு. ஆ சரிங்கக்கா. அக்கா எனக்கு ஒரே மயக்கமாக வருதுக்கா. நீ பேசாம கண்ணை மூடி தூங்கு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். ஆ சரிங்கக்கா.
ம், எங்க தான் போனாளுங்க இவளுங்க ரெண்டு பேரும்? நம்மளுக்கே தண்ணி கட்டுறாளுங்க. நைட்டு வேற ஆயிடுச்சு. எங்க போய் தேடுறது இவளுகளை? ம், ஆளே காணோம். இந்த மரத்துக்கு பின்னாடி ஏதோ அசைகிற மாதிரி இருக்கு. வேண்டாம் வேண்டாம், வேற ஏதாவது சிங்கம் புலியா கூட இருக்கும். நடு காட்டுல வேற இருக்கும். நம்மள ஏதாவது சாப்பிட்டுச்சுன்னா அவ்வளவுதான். அங்கிட்டு போய் தேடி பார்ப்போம்.
இந்த நடுராத்திரியில எங்க போய் தேடுறது அவளை? கண்டிப்பா என்னோட கையில் கிடைச்சிருவா.
இவனுங்க யாரு? அவனோட குரூப்பா இருக்குமோ? எதுக்கும் நம்ம ஒதுங்கியே நிற்போம். இவனுங்க எத்தனை பேர் தான் கிளம்பி வருவானுங்க?
எங்க தேடியும் அவ கிடைக்கவே இல்லையே. இப்ப என்ன பண்றது? கண்டிப்பா கிடைப்பா, நம்ம விடாம தேடி பார்ப்போம். அதுவும் காட்டு பகுதி வேற, அமைதியா தான் போகணும். ஏதாவது மிருகம் வந்தாலும் வந்துடும்.
அப்பாடா, எல்லா ஃப்ராடு பசங்களும் போய் தொலைஞ்சிட்டாங்க. எப்படியாவது இந்த பொண்ணை தூக்கிக்கிட்டு நம்ம இடத்துக்கு போயிடணும்.